வணக்கம். ஆறு என்றால் வழி என்று ஒரு பொருள் உண்டு. ஆகாறு என்றால் பொருள் வரும் வழி, வரவு, நம்முடைய சம்பாத்தியம். போகாறு என்றால் பொருள் செல்லக்கூடிய வழி, நாம் செய்யக்கூடிய செலவு. இந்த உலகத்திலே யார் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? யார் அதிகமாக சம்பாதிக்கிறார்களோ, யார் நிறைய பொருளீட்டுகிறார்களோ அவர்கள்தாம் உலகத்திலே அதிகமான மகிழ்ச்சியோடு இருப்பவர்கள் என்று நினைத்தால் அது முற்றிலும் தவறு. யார் தெரியுமா அதிக இன்பத்தோடு இருக்கிறார்கள்? குறைவாக செலவு செய்பவர்கள்தான் நிறைய இன்பத்தோடு இருக்கிறார்கள். தன்னுடைய வரவுக்குள்ளே செலவு செய்பவர்கள்தாம் உலகத்திலே மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். அதைத்தான் வள்ளுவர் கூறுகின்றார். 48வது அதிகாரம் வழியறிதல், 478வது திருக்குறள். ஆகாறு அளவு இட்டித்தாயினும் கேடில்லை, போகாறு அகலா கடை. உன்னுடைய வருமானம், நீ சம்பாதிக்கக்கூடியது, உனக்கு பொருள் வரக்கூடிய வழி எவ்வளவு குறுகியதாக இருந்தாலும், எவ்வளவு குறைவானதாக இருந்தாலும் அது குறித்து கவலைப்படாதே. நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். உன்னுடைய செலவு உன் வரவுக்கு உள்ளே அடங்குமாறு நீ பார்த்து கொள்ள வேண்டும். நிறைய சம்பாதிப்பதை விட சம்பாதிக்கக்கூடிய தொகைக்குள்ளே செலவு செய்பவன் யாரோ அவன் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருப்பான். கண்ணதாசன் அழகாக ஒரு பாடலிலே பாடுவார். வரவு எட்டனா, செலவு பத்தனா, அதிக ரெண்டனா, கடைசியில் தொந்தனா தொந்தனா தொந்தனா. எட்டனா சம்பாதிக்கக்கூடியவன் பத்தனா செலவு செய்தால் இரண்டனா கடன் வாங்குவான். அவனுக்கு நிம்மதி இருக்காது. அவன் தன் செலவை எட்டனாவுக்குள்ளே முடித்து கொண்டால் நிம்மதி. ஏழனா ஆறனா செலவு செய்துவிட்டு சேமிக்க தொடங்கினால் அவன் வாழ்க்கையிலே மகிழ்ச்சி பெருகும். நன்றி, வணக்கம்.